சாமியாடிகள் பொய், இந்த இடையில காவியஸ்தர் வெட்டிக்கு தீராம பாரு, அவங்க பொய். ஆலயங்கள் உண்மை, ஆலயத்தில் வழி நடத்துகிறவே உண்மை கிடையாது. ஏழு கிரகங்கள் இருக்குல்ல, சாதகம் நான் நூற்றுக்கு நூறு நம்புறவன், சாதகம் உண்மை. அதே சாதகம் பார்க்குறவனு சாகுறேன், குறி சொல்கிறவனு சாகுறேன், சாமியாடியும் சாகுறேன். ஏன் அவங்க இருக்கலாம்ல? நேர்மை, நீதி, நியாயம், சத்தியம், தர்மம் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கடவுள் உண்மையாக இருப்பானே தவிர, பண்ணுறது பூரா அநியாயம், செய்கிற பூரா மோசம். பத்தாயிரம் பேருக்கு சோறு போடுறது, கிடாயை வெட்டுறது, மாலையை போடுறது, அது ஒரு அந்த சாமிக்கே அநியாயம் பண்ண. காவியஸ்தர வேட்டிங்கிறது ஒன்று கட்டிக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது நல்லது இருக்குது ஒன்று சில ஒன்று ரெண்டு, அது நல்லதுட்டு யாருமே போகிறதில்ல. கடவுளை வந்து கோயிலில் தேடுங்க, ஆனால் மனுஷன்கிட்ட தேடாதீங்க. ஆலயங்கள் ஆயிரம் இருக்கலாம், வழிபாடுகள் பல நூறாயிரம் இருக்கலாம். அது சில வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. ஒரு சிலர் வந்து காவிசித்திர வேட்டியை போட்டுக்கிட்டு நான் தான் கடவுள், என்னையை மிஞ்சின எவனுமே இல்லைன்னு குறி சொல்லி ஒரு லைனுக்கு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று ஏடு சாதகம் பார்க்குறவன், நான் சொல்கிறது தான் விதி விலக்கு, அதுக்கு பிறகு எவனுமே இல்லை, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அதை செய் இதை செய்யு ஒரு லைனில் ஏழு கிரகங்களை சொல்லி அவன் நமக்கு கிரகமே இல்லாத ஆளுகள்கிட்ட கிரகத்தை உருவாக்கி ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்த சாதகரை அனுப்புகிறாரு. ஆலயங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் மனிதன் வந்து உண்மையாக நேர்மையாக பக்தியாக இருந்தால் என் மதமும் எனக்கெல்லாம் சம்மதம் தான். அது ஒரு சோசியக்காரன் வந்து சொல்லிட்டானே இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா அப்படின்னு அவர் திங்க் பண்ணணும். இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்லுங்களேன், இந்த ஒரு சாதகத்தை பார்க்குறேன், ஏழு கிரகத்தில் உனக்கு அங்கே அது பிரச்சனை இது பிரச்சனை அப்படின்னு அவன் ஒரு லைனை சொல்லி பண்ணுறேன். பகுதி நமக்கு உண்மையை சொல்லுவேன், பகுதி அவனுக்கு உண்மையாக இருக்கும். ஒன்று அந்த சப்ஜெக்ட் அப்படியே இருக்கட்டும். ரெண்டாவது லைன் வந்து இந்த காவிசித்தர வேட்டிக்காரன், குடுலுப்பக்காரன், இந்த காவிசித்தர வேட்டிக்காரன் என்ன சொல்லுவேன், ஆத்தா சக்கம்மா உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்ல வேண்டிய கருத்து என்ன தெரியுமா? இந்த காவியஸ்தர வேட்டிங்கிறது ஒன்று கட்டிக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது நல்லது இருக்குது ஒன்று சில ஒன்று ரெண்டு, அது நல்லதுட்டு யாருமே போகிறதில்ல. ஏழு கிரகங்கள் இருக்குல்ல, சாதகம் நான் நூற்றுக்கு நூறு நம்புறவன், சாதகம் உண்மை. அதே சாதகம் பார்க்குறவனு சாகுறேன், குறி சொல்கிறவனு சாகுறேன், சாமியாடியும் சாகுறேன். ஏன் அவங்க இருக்கலாம்ல, அவங்க இருக்கலாம்லப்பா. காரணம் விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும், அதே சமயம் சிந்திக்கக்கூடிய திறமை வேணும். ஆறு அறிவுக்கு பிறகு ஏழாவது அறிவு படிப்புன்னு ஒன்று இருக்குது, பொது அறிவுன்னு ஒன்று இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. வெறும் கிடையாது. உலக நாடு பூரா உலகத்தை சுற்றி வந்தாலும் எனக்கு எது எதோ தெரிஞ்ச வரைக்கும் பேசுகிறோம்மா, பேசுகிறேன் ஐயா, சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, மக்கள் வந்து மற்றவர்களுக்கு ஏமாந்து வாழக்கூடாது. கடவுள் இருக்கிறாரு, யாராவது கடவுளை பார்த்துருக்கோமா? சத்தியமாக சொல்லுங்கள். நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. என்ன மீண்டும் சொல்கிறேன், லட்சக்கணக்கான பூக்கள் மலருது, எல்லா பூவுமே ஆலயத்துக்கு போகிறதில்ல.
ஆயிரக்கணக்கான தேங்காய் காய்க்குது. அத்தனை தேங்காயுமே அங்கே கோயிலுக்கு போகிறதில்ல, ஒன்று ரெண்டு தான் போகுது. அதுலேயும் ஒரு சில தேங்காய் உடைக்கையில் அழுகி போனால் என்ன நினைக்கிறான், என் குடும்பமே போச்சுடா, சே இப்படி ஒரு தேங்காய். அது விதி பலனு, அது நினைக்கக்கூடாது. மனது தூய்மையாக இருக்கு, தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு மனசை நம்பிக்கையாக நேர்மையாக இருங்க. கூடுமான வரைக்கும் கடவுள் பக்தி உள்ள ஆளுங்க நேர்மை, நீதி, நியாயம், சத்தியம், தர்மம் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கடவுள் உண்மையாக இருப்பானே தவிர பண்ணுறது பூரா அநியாயம், செய்கிற பூரா மோசம். பத்தாயிரம் பேருக்கு சோறு போடுறது, கிடாயை வெட்டுறது, மாலையை போடுறது, அது ஒரு அந்த சாமிக்கே அநியாயம் பண்ணுற அநியா ஒரு எடுத்துக்காட்டுமா அது? நியாயம், நீதி, தர்மம் சாகலை, மனிதன் சாகடிச்சுக்கிட்டு இருக்கேன். சத்தியமாக சொல்லுவேன், எவ்வளோ காலம் இந்த பூமியில் நம்ம தரையில் இந்த பூமியில் வாழ போகிறோம்? கொஞ்சோண்டு காலம் தான். மூணு பகுதி கடல், ஒரு பகுதி தான் தரை. அது இறைவனால் படைக்கப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க, நான் இறைவனை பார்க்கல. அது காவீஸ்வர வேட்டிங்கிறது ஒன்று கட்டிக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது நல்லது இருக்குது, ஒன்று சில ஒன்று ரெண்டு, அது நல்லதுட்டு யாருமே போகிறதில்ல. ஏழு கிரகங்கள் இருக்குல்ல, சாதகம் நான் நூற்றுக்கு நூறு நம்புறவன், சாதகம் உண்மை. அதே சாதகம் பார்க்குறவனு சாகுறேன், குறி சொல்கிறவனு சாகுறேன், சாமியாடியும் சாகுறேன். ஏன் அவங்க இருக்கலாம்ல, அவங்க இருக்கலாம்லப்பா. காரணம், விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும். அதே சமயம் சிந்திக்கக்கூடிய திறமை வேணும். ஆறு அறிவுக்கு பிறகு ஏழாவது அறிவு படிப்புன்னு ஒன்று இருக்குது, பொது அறிவுன்னு ஒன்று இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே இறைவன் கொடுத்துருக்குறான். ஆனால் போலி விஷத்தை ஏமாத்தாதிய. நான் இப்போவும் சொல்கிறேன், சாதகம் பொய் கிடையாது, சாமியாடிகள் பொய். இந்த இடையில காவியஸ்தர் வெட்டிக்கு தீராம பாரு, அவன் பொய். ஆலயங்கள் உண்மை, ஆலயத்தில் வழி நடத்துகிறவே உண்மை கிடையாது. நன்றி, வணக்கம்.